Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நேற்று சண்டே ப்ரொமோ வந்து லேட்டாக வந்ததுனால போட முடியல, அதனால சாரி கேட்டுக்கிறேன். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ Paraman Ilamathi சொன்ன அந்த வார்த்தையினால் ரொம்பவுமே சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தோம்னா அந்த தெருவிலலாம் டான்ஸ் ஆடி எல்லாத்துக்கிட்டையும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்தா ரஞ்சிதம் பார்த்து ரொம்பவுமே குழப்பத்தோடு தான் இருக்காங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்துட்டு என்னாச்சு எதுன்னு கேட்குறாங்க. எப்பயும் போல் காமெடி கலாட்டம் நடக்குது. ஆட்டோலாம் மறந்துடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாரு. ரஞ்சிதம் ரொம்ப பதட்டத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ கலாமா வீட்டில் இருக்காங்க. கலாமா கிட்ட போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ Paraman டான்ஸ் ஆடிக்கிட்டே வராரு. வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. கடைசியில் பார்த்தோம்னா எல்லாம் கொஞ்சம் அப்படி மறைமுகமாகவே பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தியாக பேசிட்டு, நான் Ilamathi யை ரொம்ப விரும்புகிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லி கலாமாக்கிட்டே டேரெக்டாக கேட்டுறாரு. கலாமாவை பற்றி தான் தெரியல, இனிமேல் கலாமாவோட ஆட்டம் பயங்கர பயங்கரமாக இருக்கும்னு. அதனால் கலாமா வந்து மனசுக்குள்ளார அப்படியே பயங்கரமான ஒரு கோவத்தையும் வெறியும் வச்சுக்கிட்டு வெளியில் சிரிச்சுக்கிட்டு, அதெல்லாம் நீ கவலைப்படாதடா, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஆனால் இப்போ போய் சொன்னோம் அப்படின்னாக்க நீ வேணும்னே தான் அந்த கல்யாணத்தை நிறுத்திட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டாங்களா, ஒரு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பரமனும் சரின்னு சொல்லி சமாதானம் ஆயிடுறாங்க. Paraman வெளியில் போனதுக்கப்புறம் இப்போ கலாமாவும் ரஞ்சிதமும் நிறைய சதி திட்டம்லாம் போடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவுமே எமோஷனலான விஷயம் என்னென்னா, இப்போ Ilamathi யோட அப்பா கிட்ட காந்திமதி ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. காந்திமதியை வந்து கெட்டதாக திட்டி பேசினாலும் ரொம்ப பேசுகிறாங்க, மன்னிப்பு கேட்டாலும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த மாதிரி Paraman செஞ்ச உதவியை பற்றியும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Ilamathi யும் அவங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்களே இன்னொருத்தவங்க, அவங்க லீலாவோட பொண்ணு இருக்காங்களா, அவங்களும் ரெண்டு பேரும் வராங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா Ilamathi கிட்ட கால்லெல்லாம் உளுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு லீலா அந்த பக்கம் இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய உதவி Paraman செஞ்சுருக்காரு, பரமனை நான் என்னெல்லாம் பேசினேன் இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டி இது பண்ணிவிட்டு எல்லாம் சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் பாராட்டிட்டு நான் என் கையாலேயே சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் பரமனை வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற லீலாவுக்கு வைத்தறிச்சை தாங்கவே முடியல. ஏன்னா ஏற்கனவே அவங்க பொண்ணு Ilamathi கூட கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கே வந்து திட்டிகிட்டு உட்காந்துருக்காங்களே, ஏன்னா அவங்க தம்பி வந்து கொன்னது Ilamathi தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா சரின்னு உடனே பரமனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க Ilamathi. இப்போ பரமனுக்கு ரொம்ப கொண்டாட்டமாயிடுது. சாப்பிட கூப்பிட்றாங்க, அது இன்னும் கொண்டாட்டமாயிடுது. சரி வந்துடுறேன் Ilamathi அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா ரிஷியை காட்டுறாங்க. ரிஷி போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணுவாங்களே செந்தில்குமார்னு இன்னொரு போலீஸு, சின்ன போலீஸ், அவங்கள்ட்ட இப்போ ஃபோன் வாங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை சீக்கிரமாக ஜாமீனில் எடுங்க அப்படிங்கிற மாதிரியும், நாளைக்கே நான் மறுபடியும் டியூட்டிக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது என்ன சட்ட திட்டம்னு ஒன்றும் புரியல. சரி அந்த கதையை விடுங்களேன் அப்படின்னு போய் பேசிக்கிட்டு இருக்காங்களா. அங்கே ஸ்டேஷனில் இருக்கவங்களாம் பார்த்து ரிஷியை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஆட்டம் ஆடினா இப்போ உட்காந்துருக்கான் பாரு அப்படிங்கிற மாதிரி. உடனே ரிஷி வந்து பயங்கர ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா லீலா வராங்க. வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவனுக்கு சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு. நீ கவலைப்படாத, நான் வெளியில் வந்துடுவாங்க, என்ன நடக்குது எனக்கு சொல்லு, அவன் லவ் பண்ணுறாங்கிற விஷயம் எனக்கு தெரியும் போது நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ லீலாவுக்கு அடுத்து ஒரு கதை கிடச்சிக்கிச்சு. ஏன்னு கேட்டால் Paraman வந்து Ilamathi யை லவ் பண்ணுறாங்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சு. இதை வச்சு நம்ம என்ன செய்யணுமோ செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க போகிறாங்க. இந்த பக்கத்து ரிஷி வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் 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 வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ணணுமோ அவங்கள நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தா Paraman வந்து வரலையேன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அப்பாவும் Ilamathi யும். அடுத்து Paraman வந்துடுறாரு. Paraman வந்ததுக்கப்புறம் ஆட்டோ கிட்ட வந்ததும் பரமனை வந்து கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம பரமனுக்கு சொல்லவா வேணும், போடு சக்க அப்படிங்கிற மாதிரி சரியான டான்ஸு பாட்டோட ரொம்ப ரொமான்ஸோடு இருக்கார். ஆனால் இதுக்கப்புறம் என்ன அதிரடியாக கதையை மாற்றுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அடுத்து இப்போ தடபுடலான விழு விருந்து வந்து இப்போ Ilamathi வீட்டில் Paraman சாப்பிடுவார். அது நாளைக்கான எபிசோடாக இருக்க போது அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணி பேசலாம். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.